ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூத்த பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு துரைக்கருணா இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சகோதரி, சொல்லுங்க.
சார், அதிமுக ஒன்றிணையறதுக்கு வாய்ப்பில்லை, ஒருவேளை ஒன்றிணைந்தாலும் அது அதிமுகவுக்கு பெரிய அளவுல பயனளிக்க போவதில்லை அப்படின்னு இதற்கு முன்பாக பேசிய திரு தராசு ஷாம் இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மரியாதைக்குரிய அந்த சகோதரர் ஷியாம் அவர்கள் அவருடைய அந்த அரசியல் அனுபவத்தின் விளைவாக அதிமுகவை 52 ஆண்டுகளுக்கு மேலாக பார்த்து வருவர் என்கிற முறையில் அவருடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. அந்த கருத்திலிருந்து நான் முற்றிலும் மாறுபடுகிறேன். இன்னொரு தகவல், 86ல செல்வி ஜெயலலிதாவை கட்சியிலிருந்து நீக்கல, பொறுப்பிலிருந்து தான் எடுத்தாங்க. கொள்கை பரப்பு செயலாளர் என்கிற பொறுப்பிலிருந்து தான் அவர் நீக்கப்பட்டார், கட்சியிலிருந்து அவர் நீக்கப்படவில்லை. அது ஒரு தகவல். இப்ப விஷயத்துக்கு வந்துடுவோம். திரு Sengottaiyan அவர்களுடைய எண்ணம் நோக்கம் என்ன? கட்சி ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபட்டு வலிமை மிக்க அதிமுக உருவானால் மட்டுமே ஒரு வலுவான கூட்டணி நம்மை தேடி வரும். அதுதான் தேர்தல் களத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அணியை வீழ்த்த முடியும் என்பதுதான் திரு Sengottaiyan உட்பட கட்சியின் மூத்த முன்னோடிகளுடைய கருத்தாக இருக்கிறது. திரு Sengottaiyan னே சொன்னார்ல, நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு ஏற்பட்ட பெரும் சரிவு, பின்னடைவு, பெரும் தோல்வி, இதன் பிறகு அந்த 6 பேர் போய் சந்திச்சு பேசுறோம்னு சொன்னார்ல, அவருடைய எண்ணம் நோக்கம் என்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தொண்டர்கள் கட்சி. இந்த கட்சி என்பது 7 முறை ஆட்சி கட்சியாக இருக்கிறது. இந்த கட்சியை நிறுவிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஒரு தொண்டனை கூட இழக்க மாட்டேன் என்று தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்ட அனைவரையும் அரவணைத்து கட்சியை வெற்றி பாதையில் அழைத்து சென்றார். ஒரு தொடர் வெற்றி, 73 திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி ஒரு தொடர் வெற்றியை பெற்றார். சட்டப்பேரவை தேர்தலில் 77, 80, 84 ஒரு ஹாட் வெற்றியை பெற்று சாதனை படைத்தவர். அவர் தனக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் கூட மீண்டும் அழைத்தார். உதாரணத்துக்கு 1976 அதிமுக பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்திற்கு எதிராக அதிமுக என்கிற மாநில கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தேசிய கட்சியாக மாற்றியதையும், கட்சியின் தொண்டர்கள் நிர்வாகிகள் கட்சி கொடியை பச்சை குத்திக் கொள்ள வேண்டும் என்கிற தீர்மானத்தை கொண்டு வந்ததையும் எதிர்த்து அன்றைய முன்னணியினர் கோவி செழியன், திரு ஜி விஸ்வநாதன், திரு உ பில்லப்பன், திரு விருதுநகர் சீனிவாசன், இப்ப இந்திரகுமாரி போன்ற பல முன்னணியினர் எதிரான நிலைப்பாட்டு எடுத்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு எதிராக வழக்கு தொடுத்தார்கள். அவர்களையும் 6 மாதம் ஒரு மாதத்துல இணைச்சிக்கிட்டாரு. 84ல மரியாதைக்குரிய எஸ் டி சோமசுந்தரம் அமைச்சரவையிலிருந்து வெளியேறி கட்சிக்கு எதிராக நமது கழகம் என்ற கட்சியை தொடங்கி நடத்தியவர். அவரையும் மீண்டும் அழைத்து இணைத்துக் கொண்டார். அதே போல செல்வி ஜெயலலிதா அவர்களுமே அவருடைய அரசியல் பயணத்தில் முன்னோடிகள் முன்னணியினுடைய பலருடைய எதிர்ப்பை சந்தித்தார். அவர் நால்வர் அணி, போட்டி அதிமுக, புரட்சித் தலைவர் அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக என்று பல்வேறு காலகட்டங்களில் முன்னணியினர் வெளியேறி வெளியேற்றப்பட்டு எதிரான நிலைப்பாட்டில் எடுத்தவர்களையும் மீண்டும் இணைத்தார். என்ன நோக்கம்? கட்சியினுடைய நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம், கட்சியின் வெற்றி முக்கியம். இதுதானே இந்த எண்ணம் தானே இப்ப Sengottaiyan, திரு ஓபிஎஸ், திரு sasikala வுக்கு இருக்கு. கட்சி ஒன்றிணையணும். இந்த கட்சி தொண்டர்களுடைய கட்சி, கட்சியை கைப்பற்றி வைத்திருக்கிறோம், இது எனக்கான கட்சி என்று திரு edappadi palanisamy ஒரு சர்வாதிகார போக்கில் சென்றால் 2026 மீண்டும் ஒரு படுதோல்வியை சந்தித்தும் கட்சி மீண்டும் எழ முடியாத நிலைக்கு போய்விடும் என்று கருதித்தான்.
இப்ப கட்சி மீண்டும் ஒன்றுபடுது அப்படின்னா கூட இப்ப பொதுச் செயலாளராக யார் இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வரும்ல?
இல்ல பொதுச் செயலாளராக திரு edappadi palanisamy இந்த 6 பேர் சந்திச்சாங்கல்ல, இந்த 6 பேர் சந்தித்த போது இந்த கருத்தை வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
ம் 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 ஓகே.
நீங்களே பொதுச் செயலாளராக இருங்கள், முதலமைச்சர் வேட்பாளராகவும் உங்களையே அறிவிக்கிறோம், விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகி சென்றவர்கள் ஒன்றிணைந்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று ஒரு அறிக்கை மட்டும் கொடுங்க.
ம் ம்
நாங்கள் அந்த அறிக்கையை எடுத்துக்கொண்டு இந்த 6 பேரும் திரு ஓபிஎஸ்ஸையும் திரு sasikala வையும் சந்தித்து அவர்களை நாங்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு அவர்களை உடன்பட வைத்து கொண்டு வருகிறோம் என்று சொன்னார்கள். இது அந்த 6 பேருக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். ஆனால் அவர்கள் வந்தால் தனக்கு பிரச்சனை என்று கருதி ஒரு சுயநலத்தின் மிகுதியால் சுயநலம் காரணமாக தான் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். கட்சியினுடைய வெற்றிக்கு பிறகு அப்புறமா பார்த்துக்கலாம் யார் தலைவர் யார் துணைநிலை என்று. இப்போதைக்கு ஒருங்கிணையணும். திரு ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாரு? எந்தவித நிபந்தனையும் இல்லை, என்னோடு பயணித்தவர்களை ஒரு அனைவரையும் ஒருங்கிணைத்து போனா போதுங்கிறார். திரு Sengottaiyan உம் அதே கருத்து தான் சொல்றாரு. கட்சி இன்று பெரிய அளவுல சரிவை பின்னடைவை சந்திச்சிருக்கு. தொண்டர்கள் சோர்ந்து போயிருக்கான். 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிற இயக்கம்னு மாறுதட்டி கொள்ளுகிறோம். ஆனால் அவர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே திமுகவை வீழ்த்தும் தீவிரத்தன்மை குறைந்து போய்விட்டது. பொது வெளிகள்லையும் மக்கள் மத்தியிலையும் இந்த இனிவரும் தேர்தல்களில் அதிமுகவுக்கு வெற்றி வராதோ வெற்றி கிடைக்காதோ என்கிற மனப்போக்கு பொதுமக்கள்கிட்டே வந்துருச்சு.
ம்
அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் மீண்டும் வலிமை மிக்க ஒருங்கிணைந்த அதிமுக வந்தாதான் பொதுவெளிகள்லையும் மக்கள் மத்தியிலையும் வாக்காளர்கள் மத்தியிலும் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் இனி இது வெற்றி பாதையில் பயணிக்கும் என்கிற நம்பிக்கை உருவாகி கட்சியின் அனைத்து தொண்டர்களும் திமுகவுக்கு எதிராக தீவிரமாக களமாடுவார்கள். இந்த ஒரே எண்ணம், ஒரே நோக்கம், ஒரே சிந்தனையின் வெளிப்பாடாகத்தான் திரு Sengottaiyan இன்று தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்.
இல்ல, இப்ப ஏற்கனவே Sengottaiyan உள்ளிட்ட 6 முன்னாள் மூத்த அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அப்போ அது அவர்கிட்ட எடுபடல. இப்ப Sengottaiyan பேசிய விஷயம் மட்டும் எப்படி edappadi palanisamy அவர்கள்கிட்ட எடுபடும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இது எடுபடாமல் போலாம்.
ம்
அதாவது திருமதி sasikala அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு முதலமைச்சர் என்கிற நாற்காலியில உட்கார்ந்திருக்காரு. இப்போ பொதுமக்களை சந்தித்து, கட்சி தொண்டர்களை சந்தித்து, வாக்காளர்களுடைய வாக்குகளை முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி என்று சொல்லி அந்த வாக்குகளை பெற்று நாம் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று திரு எடப்பாடி விரும்புகிறார். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் திமுகவை தேர்தல் களத்தில் வீழ்த்தி ஆட்சி அதிகாரத்திற்கு இவர் வர வேண்டும் என்றால் கட்சி ஒருங்கிணையணும். ஏன்னா நீங்க இதுவரையிலும் தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் மட்டுமே பேசிட்டு இருந்தோம். 8% 10% ஓபிஎஸ், தினகரன், sasikala வுக்கு இருக்கு, அது அதிமுக வெற்றியை பாதிக்கும்னு. இன்னைக்கு கொங்கு மண்டலத்துல மிகப்பெரிய ஒரு சரிவை, பின்னடைவை எடப்பாடி சந்திப்பார். கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளம் என்பது 50 ஆண்டுகளுக்கு மேலாக மரியாதைக்குரிய Sengottaiyan அவர்கள் தான்.
கொங்கு மண்டலத்துல முக்கிய முகமாக Sengottaiyan பார்க்கப்படுகிறார்.
திரு எடப்பாடி
இப்போது அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்குமே கொங்கு மண்டலத்துல ஆதரவு அதிகமாக இருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்துக்களுமே இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா ஆமா.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு துரை கருணா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.